வணக்கம் நண்பர்களே, இந்த கதையை எழுதி வாசிப்பது நான் சொப்னா. பொழுது விடிந்து ரொம்ப நேரமாகியும் சூர்யாவும் கமலியும் எழுந்திருக்கவே இல்லை. அறையில் மிகவும் வெளிச்சமாக இருக்க கமலி மெதுவாக கண் விழித்து பார்த்தாள். அட கடவுளே, என்ன இவ்ளோ நேரம் தூங்கியிருக்கேன், அம்மா என்ன நினைப்பாங்க என்ன பத்தி என்று யோசித்துக் கொண்டே வேகமாக எழுந்திருக்கும் பொழுது அவளால் எழுந்திருக்கவே முடியவில்லை. காரணம், சூர்யா அவள் மீது கையையும் காலையும் போட்டுக்கொண்டு உறங்கிக் கொண்டிருந்தான். இந்த சூர்யா இருக்காரே, ரொம்ப மோசம். நைட் எல்லாம் என்ன தூங்க விடாம பண்ணிட்டு இவர் மட்டும் எப்படி ஜாலியா தூங்குறாரு, அது எப்படி இவர் மட்டும் தூங்கலாம் என்று வேகமாக பட்டென்று ஒரு அடி போட்டாள் அவன் முதுகில். திடீரென்று அலறு அடித்து எழுந்தவன் கமலி அவனை முறைத்துக் கொண்டிருப்பதை பார்த்து, என்ன டார்லிங், காலையிலேயே என்னை எதுக்கு அடிக்கிற என்று கேட்டதும், ஆனாலும் நீங்க ரொம்ப மோசம் சூர்யா, நைட் எல்லாம் என்ன தூங்க விடாம பண்ணிட்டு இப்போ நீங்க மட்டும் ஜாலியா தூங்கிட்டு இருக்கீங்க, பாருங்க எனக்கு உடம்பெல்லாம் எவ்வளவு டயர்டா இருக்கு தெரியுமா என்றதும், எங்க காட்டு பாக்கலாம் என்று அவள் போர்வையை இழுக்க, ஐயோ சூர்யா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்க முதல்ல போர்வையை விடுங்க, என் மானத்தை வாங்கறதுக்குன்னே இருக்கீங்க நீங்க என்றதும், மானத்தை வாங்குறேனா, இங்க வேற யார் இருக்கா கமலி, நான் மட்டும் தானே இருக்கேன் என்று அவன் கூறியதும், நீங்க இருந்தா அதுக்காக என் போர்வையை புடிச்சு இழுப்பீங்களா என்று கூறிவிட்டு மெதுவாக எழுந்து போர்வையை எடுத்து உடம்பில் சுற்றி கொண்டு கிளம்பியவளின் கைகளை பிடித்து இழுத்தவன், எங்க இவ்வளவு சீக்கிரம் எந்திரிச்சு போற? என்னது இவ்வளவு சீக்கிரமாவா? மணி என்ன ஆகுது தெரியுமா? விடிஞ்சு எவ்வளவு நேரம் ஆச்சுன்னாவது தெரியுமா? எவ்வளவு வெளிச்சம் ரூம்ல அடிக்குது பாருங்க. எங்க அம்மா என்னை பத்தி என்ன நினைப்பாங்க? அவங்க ஒன்னும் நினைக்க மாட்டாங்க. புதுசா கல்யாணம் ஆனவங்க அப்படித்தான் இருப்பாங்கன்னு அவங்களுக்கும் தெரியும். அதை நினைச்சு நீ ஃபீல் பண்ணாத சரியா? அதுக்காக எனக்கு ஏதோ ஒரு மாதிரியா இருக்கு, நான் போய் குளிக்க போறேன், குளிச்சுட்டு ஃபர்ஸ்ட் கீழே போய் எங்க அம்மாவை பார்க்கணும் என்று அவன் கையை தட்டிவிட்டு வேக வேகமாக குளியலறைக்குள் புகுந்து கொண்டாள். குளித்து முடித்த பிறகுதான் தெரிந்தது தான் ஆடை எதுவும் எடுத்து வரவில்லை என்று. மெதுவாக கதவை திறந்து தலையை விட்டு வெளியே எட்டி பார்த்தவள், சூர்யா என்று அவனை அழைத்தாள். என்ன கமலி என்று எழுந்து வந்தவனிடம், அந்த கபோர்ட்ல என்னோட ட்ரெஸ் இருக்கும், கொஞ்சம் எடுத்துட்டு வந்து தாங்களேன் என்றதும், ட்ரெஸ்ஸ கூட எடுக்காம மேடம்க்கு குளிக்கிறதுக்கு என்ன ஒரு ஆர்வம், ப்ளீஸ் சூர்யா விளையாடாம போய் எடுத்துட்டு வந்து தாங்களேன் என்றதும், சரி ஒரு நிமிஷம் இரு என்று நேராக சென்று கபோர்டை திறந்து, எந்த ட்ரெஸ் எடுத்துட்டு வரணும் கமலி என்று கேட்டதும், இப்போதைக்கு நைட்டி மட்டும் எடுத்துட்டு வாங்க, மீதியெல்லாம் நான் அப்புறமா வெளியில வந்து எடுத்துக்கிறேன் என்றாள். என்ன நைட்டி மட்டுமா? அப்புறம் இந்த உள்ள போற ஐட்டம்ஸ் எல்லாம் எதுவும் வேண்டாமா என்று அவன் கேட்டதும் பெண் அவளுக்கு வெட்கம் வந்து விட்டது. என்ன சூர்யா நீங்க இப்படி எல்லாம் கேக்குறீங்க, நீங்க நைட்டியை மட்டும் எடுத்துட்டு வாங்க, மீதியெல்லாம் நான் பாத்துக்கிறேன் என்று கூறியவுடன், சரி சரி ஓகே இரு நான் எடுத்துட்டு வரேன் என்று கூறி ஒரு நைட்டியையும் அப்படியே அவளுடைய உள்ளாடை ஒன்றையும் எடுத்துக்கொண்டு வந்து அவளிடம் கொடுத்தான். அதை வாங்கி கொண்டவள், இருங்க இருங்க, எனக்கு ஒரு நேரம் வரும்ல, அப்ப வச்சுக்கிறேன் என்று கூறிவிட்டு மீண்டும் குளியலறை கதவை சாத்திக் கொண்டாள். சற்று நேரத்தில் நைட்டியை மாட்டிக்கொண்டு வந்தவளை பார்த்தவன், கமலி, நீ நைட்டி எல்லாம் போடுவியா? நான் இன்னைக்குதான் உன்னை ஃபர்ஸ்ட் டைம் நைட்டில பாக்குறேன், செம்மையா இருக்குடி என்றதும், நான் போட்டிருக்கிறது ரொம்ப சிம்பிளான நைட்டி, இதுவே செம்மையா இருக்குதா? ஹலோ, நான் நைட்டிய சொல்லல, நீ நைட்டில சும்மா கும்முன்னு இருக்கன்னு தான் சொன்னேன். ஐயோ சூர்யா, பார்க்க தான் நீங்க ரொம்ப வெறப்பா இருக்கீங்க, ஆனா நீங்க இப்படியெல்லாம் பேசுவீங்கன்னு சொன்னா யாருமே நம்ப மாட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு டெரர் பீஸா நடிச்சு ஊரை ஏமாத்திட்டு இருக்கீங்க என்றதும், நான் மத்தவங்களை பொறுத்த வரைக்கும் நீ சொல்ற மாதிரி தான் கமலி, ஆனா உன்கிட்ட என்னால அப்படி இருக்க முடியாது. நீ என்னோட வைஃப், உன்கிட்ட விளையாடாம நான் வேற யார்கிட்ட போய் விளையாடுவேன் சொல்லு? பண்றதெல்லாம் பண்ணிட்டு இந்த ஒரு டயலாக்க மட்டும் சொல்லிடுங்க. சரி சரி, நீங்க போய் சீக்கிரம் குளிச்சுட்டு வாங்க, நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு கீழே போறேன் என்றார். சரி ஓகே என்று கூறிவிட்டு டவலை எடுத்துக்கொண்டு நேராக குளியலறைக்கு சென்றான். அதற்குள் ஒரு சேலையை எடுத்து கட்டிக்கொண்டவள் தலைமுடி ஈரமாக இருந்ததால் அப்படியே கொண்டையோடு கீழே இறங்கி நேராக கிச்சனுக்கு சென்றாள். அவளை பார்த்த பாரதி அவளை மேலிருந்து கீழ்வரை ஒரு பார்வை பார்த்துவிட்டு, நீ சந்தோஷமா இருக்கியா கமலி மாப்பிள்ள கூட என்று கேட்டதும், ஆமாமா நாங்க சந்தோஷமா தான் இருக்கோம் என்று வெட்கப்பட்டு கொண்டே தரையை பார்த்து கூறினாள். சரி சரி, இந்த காப்பிய மாப்பிள்ளைக்கும் கொடுத்துட்டு நீயும் குடி என்று 2 காப்பி கப்பை கையில் கொடுக்கவும், சரிம்மா என்று அதை வாங்கி கொண்டு நேராக மேலே வந்தாள். அவள் அரைக்கதவை திறந்து கொண்டு உள்ளே வரவும் குளியல் அறைக்குள் இருந்து சூர்யா வெறும் டவலை மட்டும் கட்டிக்கொண்டு வெளியே வரவும் சரியாக இருந்தது. உள்ளே வந்தவள் அவன் ஆடை இல்லாத வெற்று மார்பை கண்டு வெட்கித்தான் போனாள். தன்னை மறந்து அவனை ரசித்து பார்த்து கொண்டிருந்த அவளின் அருகில் மெதுவாக வந்து, கமலி கமலி என்று 2 முறை கூப்பிட்டான். ஆனால் அவளோ எந்தவித உணர்ச்சியும் இல்லாமல் அமைதியாக இருக்கவே தன் தலையில் உள்ள ஈரத்தை ஒரு சிலுப்பு சிலுப்பி அவள் முகத்தில் தண்ணீரை வாரி இறைத்தான். உடனே நினைவுக்கு வந்தவள், என்ன சூர்யா இது விளையாட்டு, பாருங்க என் மேல எல்லாம் எப்படி தண்ணியாக்கிட்டீங்க என்றதும், ஆமா எதுக்கு என்ன எப்படி பாக்குற, உன்கிட்ட வந்து கமலி கமலின்னு கூப்பிட்டேன், ஆனாலும் உன்கிட்ட இருந்து ஒரு ரியாக்ஷனும் இல்ல, அதான் தலையில இருந்த தண்ணிய உன் மேல தெளிச்சேன் என்றதும், ஏன் நான் பார்க்க கூடாதா என் புருஷனை, நான் பார்க்காம வேற யாரு பாப்பா என்றாள். சரி சரி இந்தாங்க காஃபி ஆறிட போகுது, ஃபர்ஸ்ட் குடிங்க என்று காஃபி கப்பை அவன் கையில் கொடுக்கவும் thank you என்று வாங்கி கொண்டவன் இருவரும் சென்று மெத்தையில் அமர்ந்து காஃபியை குடித்துக் கொண்டிருந்தார்கள். பிறகு காஃபி குடித்து முடித்தவுடன் அந்த கோப்பையை டேபிளின் மேல் வைக்க அதை எடுத்துக்கொண்டு செல்ல இருந்த கமலியை தடுத்து நிறுத்தியவன் அந்த கோப்பையை வாங்கி மீண்டும் டேபிளிலேயே வைத்துவிட்டு, என்ன கமலி வேக வேகமா எங்க ஓடுற நீ, வெளியில ஓடுறதுலயே குறியா இருக்க, என் கூட இருக்க மாட்டியா என்று கேட்டதும், ராத்திரி ஃபுல்லா உங்க கூட தானே இருந்தேன், மறுபடி என்ன என்று அவள் கேட்க, என்னவோ தெரியல, நீ ஏதோ மேஜிக் பண்ற, உன்னை பிரிஞ்சு என்னால இருக்கவே முடியல என்று அவள் தோளில் மாலை போல கையை போட்டு பேசிக் கொண்டிருந்தான். என்ன சார், காலையிலேயே மறுபடியும் ரொமான்டிக் மூட்ல இருக்க மாதிரி இருக்கு. உன்னை பார்த்தாலே எனி டைம் ரொமான்ஸ் பண்ணணும் போலயே இருக்குதுடி என் செல்ல பொண்டாட்டி. நீ இவ்ளோ அழகா இருக்கும்போது நான் என்ன பண்றது, நீயே சொல்லு என்று பாவமாக முகத்தை வைத்துக் கொண்டு பேசியவனை பார்த்தவள், எதுக்கு எடுத்தாலும் மூஞ்சி எப்படி பாவமா வச்சுட்டு பேசுங்க, அப்பதானே நான் எதுவும் சொல்ல மாட்டேன்னு தானே இப்படி பண்றீங்க. சரி, நீங்க போயிட்டு கிளம்பி வாங்க, இன்னைக்கு ஆபீஸ் போறீங்க தானே? ஆமா கமலி, கண்டிப்பா போயாகணும், இன்னைக்கு முக்கியமான மீட்டிங் எல்லாம் இருக்கு என்றதும், சரி ஓகே, நீங்க ரெடி ஆயிட்டு வாங்க, நான் கீழே டிஃபன் ரெடி பண்ணிட்டு இருக்கேன் என்று கூறி கீழே சென்றார். சூர்யாவும் சரி என்று கூறிவிட்டு நேராக சென்று ஆடை மாற்றிக்கொண்டு கீழே இறங்கி வந்தான். அதற்குள் காலை பிரேக்ஃபாஸ்ட் தயாராகிவிட அனைவரும் ஒன்றாக அமர்ந்து சாப்பிட்டனர். சாப்பிட்டு முடித்ததும் சூர்யா அனைவரிடமும் சொல்லிவிட்டு ஆபீஸுக்கு கிளம்பினான். சரி கமலி, நான் வரேன், பாய் என்றதும், ஈவினிங் வந்துருவீங்களா இல்ல என்று அவள் இழுக்கவும், அது எனக்கு கரெக்டா தெரியல, நான் உனக்கு எதுவா இருந்தாலும் போன் பண்றேன் சரியா என்று சொல்லிவிட்டு வேகமாக கிளம்பி சென்றான். அவனுக்கு பாய் சொல்லிவிட்டு உள்ளே வந்தவளை அழைத்து அமர வைத்த பாரதி, கமலி, நீ எப்படி இருக்க மாப்பிள்ள கூட சந்தோஷமா இருக்கியா? அவரை ஏத்துக்கிட்டியாமா, இல்ல இன்னும் அவர் கூட கோவமா தான் இருக்கியா என்று கேட்டதும், அதெல்லாம் ஒன்னும் பிரச்சனை இல்லம்மா, நாங்க சந்தோஷமா தான் இருக்கோம் என்று கூறினாள். அப்பொழுதுதான் பாரதிக்கு மிகவும் மனதுக்கு சந்தோஷமாக இருந்தது. சரிம்மா, நீ சொல்றதை கேட்கறதுக்கு எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. ஏன்னா உன்னோட விருப்பம் இல்லாம நடந்த கல்யாணமாச்சே, அதனால நீ இன்னும் மாப்பிள்ளை கிட்ட சண்டை போட்டுட்டு தான் இருக்கியோன்னு நினைச்சேன். நான் ரொம்ப பயந்துட்டேன். அப்படியெல்லாம் இல்லம்மா, ஆரம்பத்துல எனக்கு அவரை பிடிக்காம தான் இருந்துச்சு, நானும் அவரை ஏத்துக்காம தான் இருந்தேன். இருந்தாலும் அவர் கூட பழகினதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது, நான் நினைச்ச மாதிரி அவரு ரொம்ப மோசம் இல்லம்மா, ரொம்ப நல்லவர் தான் என்று கூறினாள். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் கொடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். மகள் தன் கணவனை பற்றி இவ்வளவு பெருமையாக பேசுவதை விட வேறு என்ன வேண்டும் பெற்ற தாய்க்கு? அப்புறம் கமலி, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்னு இருந்தேன். நம்ம சொந்தக்காரவங்களுக்கு எல்லாம் உனக்கு கல்யாணமானது தெரியவே தெரியாது. அப்படி இருக்கும்போது நம்ம சின்னதா ஒரு ரிசப்ஷனாவது வைக்கணுமா. அப்படி வச்சாதான் உனக்கு கல்யாணமான விஷயம் எல்லாருக்கும் தெரியும். அப்பதான் அது நமக்கு கௌரவமாவும் இருக்கும். அதை விட்டுட்டு இப்படி ஒண்ணுமே நடக்காதது மாதிரி இருக்கிறது எனக்கு சரியா படல. இத பத்தி நான் சம்மந்தி கிட்ட பேசணும்னு நினைக்கிறேன். நீ என்ன நினைக்கிற கமலி என்று கேட்டதும், இதுல நான் நினைக்கிறதுக்கு என்னமா இருக்கு, உங்களுக்கு எது விருப்பமோ அப்படியே செய்யுங்கம்மா என்று கூறிவிட்டு எழுந்து தங்களது அறைக்கு சென்று விட்டாள். உடனே பாரதி பிரபாவதிக்கு போன் செய்தார். ஹலோ ஹலோ சம்மந்தி அம்மா, நான் பாரதி பேசுறேன், கமலியோட அம்மா. சொல்லுங்க சம்மந்தி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீட்ல எல்லாரும் சௌக்கியமா? கமலி எப்படி இருக்கா? நான் நல்லா இருக்கேன், எல்லாருமே நல்லா இருக்காங்க. கமலி கூட ரொம்ப நல்லா இருக்கா. நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் சம்மந்தி, அதுக்காக தான் கால் பண்ணேன். சொல்லுங்க சம்மந்தி என்றதும், எதுவும் தப்பா நினைச்சுக்காதீங்க. கமலிக்கு கல்யாணமான விஷயம் எங்க சொந்தக்காரவங்க யாருக்குமே தெரியாது. நாளைக்கு ஆகாஷுக்கு நான் ஒரு பொண்ணு பார்க்கணும்னா கூட அது ஒரு பிரச்சனையா வரும். அதனால அவங்க ரெண்டு பேருக்கும் சின்னதா ஒரு ரிசப்ஷன் வச்சிடலாம்னு நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க சம்மந்தி? நல்ல விஷயம்தான் சொல்லியிருக்கீங்க சம்மந்தி. எனக்கும் என் பையனை மாலையும் கழுத்துமா பார்க்கணும்னு தான் ஆசையா இருந்துச்சு. ஆனா என்ன பண்றது, அதுக்கான கொடுப்பினை இல்லாம போச்சு. இந்த ரிசப்ஷன் மூலியமாவது என்னோட ஆசை நிறைவேறுமே. அதனால நான் அவர்கிட்ட பேசிட்டு உங்களுக்கு என்னன்னு சொல்றேன் சம்மந்தி என்று பிரபாவதி கூறியதும், சரிங்க சம்மந்தி, நீங்க வீட்டுல பேசிட்டு எனக்கு சொல்லுங்க, நானும் வீட்டுல கலந்து பேசுறேன். ஒரு நல்ல நாளா பார்த்து நம்ம பசங்களுக்கு ரிசப்ஷனை வச்சிடலாம். சரிங்க சம்மந்தி, கண்டிப்பா. சரி, நான் போனை வச்சிடுறேன் என்று பிரபாவதி வைக்கவும் பாரதி வேகமாக மேலே கமலியின் அறைக்கு வந்து கமலியை பார்த்து, உங்க அத்தை கிட்ட பேசியாச்சுமா, உங்க மாமா கிட்ட பேசிட்டு வீட்லயும் கலந்து பேசிட்டேன்னு சொல்றாங்க. உங்க அப்பாவும் அண்ணாவும் வரட்டும், அவங்க கிட்டயும் நம்ம கலந்து பேசிட்டு என்ன முடிவெடுக்கலாம்னு பார்க்கலாம் என்று கூறியதும் கமலிக்கு மிகவும் சந்தோஷமாக இருந்தது. இப்படி யாருக்கும் தெரியாத திருட்டு கல்யாணம் போல ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறோமே என்று நிறைய நாள் அவள் வருந்தி இருக்கிறாள். இப்பொழுது ஊரறிய அவள்தான் அவனுடைய மனைவி என்று அனைவருக்கும் தெரியப்படுத்த போவதை நினைத்து உள்ளூர மகிழ்ந்து கொண்டிருந்தாள். உடனே இந்த விஷயத்த சூர்யாவுக்கு போன் செய்து கூறினாள். அதை கேட்ட சூர்யா, கமலி, இப்போ இதெல்லாம் தேவையா? உன் மனசுக்கு என்ன தோணுது என்று கேட்கவும் அவள் மனதில் இருக்கும் பாரங்களை எல்லாம் சொல்லி முடித்தாள். உடனே சூர்யா, நீ இந்த அளவுக்கு வருத்தப்படுறேன்னு என்கிட்ட ஒரு நாள் கூட சொல்லலையே கமலி. நீ கவலையே படாத, உன் ஆசைப்படியே நம்மளோட ரிசப்ஷனை ஜாம் ஜாம்னு கொண்டாடிடலாம் சரியா என்று கூறவும் தான் அவளுக்கும் சமாதானமாக இருந்தது. சரி சூர்யா, அப்போ நான் வச்சிடறேன் என்று போனை வைத்து விட்டு, அம்மா நான் அவர்கிட்டயும் சொல்லிட்டேன், அவருக்கும் இதுல சம்மதம்னு சொல்லிட்டாரு என்று மகிழ்ச்சியாக கூறிய மகளை திருஷ்டி கழித்து விட்டு, சரி நீ ரெஸ்ட் எடு, நம்ம சாயங்காலம் அப்பாவும் அண்ணாவும் வந்ததுக்கு அப்புறமா மேற்கொண்டு பேசிக்கலாம் என்று கூறிவிட்டு பாரதி கீழே இறங்கி வந்தார். மாலை ஆபீஸ் முடிந்து வீட்டுக்கு வந்த கண்ணனிடம் ஆகாஷிடமும் பாரதி இதை பற்றி பேச, அவர்களும் ரொம்ப நல்ல விஷயமா, என் தங்கச்சியோட கல்யாணம் நான் பார்க்காமலேயே நடந்துடுச்சுன்னு தான் நான் ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருந்தேன். இப்போ இது மூலமா எனக்கு அந்த ஆசையும் நிவர்த்தி ஆயிடும். தாராளமா பண்ணலாம், நம்ம வீட்டு பொண்ணு அவங்க வீட்டுல கௌரவமா இருப்பா இதனால என்று ஆகாஷ் கூற, அதை ஆமோதிப்பது போல கண்ணன், ஆமா ஆகாஷ், நீ சொல்றதும் கரெக்ட் தான். நம்ம சக்திக்கு முடிஞ்ச அளவுக்கு நம்ம பொண்ணுக்கு என்ன சீர் செய்யணுமோ அது எல்லாத்தையுமே செஞ்சிடலாம் என்று பேசிக்கொண்டிருந்தனர். அப்பொழுது சரியாக சூர்யா உள்ளே நுழையவும், என்ன மாமா, ஏதோ சீரு அது இதுன்னு ஏதோ பேசிட்டு இருக்க மாதிரி இருக்கு. அப்படி இல்ல மாப்பிள்ள, உங்களுக்கும் கமலிக்கும் ரிசப்ஷன் பண்றதா முடிவு பண்ணிருக்கோம் இல்லைங்களா? அப்படி பண்ணி அனுப்பும் போது பொண்ணை வெறும் கையோட அனுப்ப முடியாது இல்ல, அதான் அவளுக்கு செய்ய வேண்டிய சீர்சனத்தை எல்லாம் செஞ்சிடும்னு பேசிட்டு இருந்தோம். அதெல்லாம் எதுக்கு மாமா, உங்க பொண்ணை நிச்சயமா நான் காலம் முழுக்க சந்தோஷமா வச்சு காப்பாத்துவேன், அதுல உங்களுக்கு எந்த சந்தேகமும் இல்லையே. என்ன மாப்பிள்ள இப்படி எல்லாம் கேக்குறீங்க, உங்களை பத்தி எங்களுக்கு தெரியாதா? அப்புறம் ஏன் வந்து கமலிக்கு சீரெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறீங்க? அதெல்லாம் ஒன்னும் தேவையில்லை, அது உங்களோட பெருந்தன்மை மாப்பிள்ள. இருந்தாலும் எங்க பொண்ணுக்கு நாங்க இதெல்லாம் செய்யணும்னு எங்க மனசுக்குள்ள ஒரு ஆசை இருக்கும் இல்லையா? அதை தயவு செஞ்சு தடுக்காதீங்க. சரி, நான் இவ்வளோ தூரம் சொல்லியும் நீங்க கேட்கல, அதனால ஓகே. ஆனா ரொம்ப செலவு இழுத்து போட்டுக்காம சிம்பிளா உங்களால என்ன செய்ய முடியுமோ அதை மட்டும் உங்க பொண்ணுக்கு செய்யுங்க, அதுவே உங்களோட சந்தோஷத்துக்காக என்று கூறிவிட்டு நேராக மேலே சென்று விட்டான். அவன் பேசுவதையெல்லாம் கிச்சனில் நின்று கேட்டுக்கொண்டிருந்த கமலிக்கு கண்கள் கலங்கியது. உடனே அவனுக்காக சூடாக காஃபியை கலந்து கொண்டு நேராக மேலே தங்களது அறைக்கு சென்றவள் முகம் கை கால் கழுவிவிட்டு வந்து அமர்ந்து கொண்டிருந்த சூர்யாவிடம் காஃபியை கொண்டு கொடுத்து விட்டு, சூர்யா, நீங்க பேசிட்டு இருந்ததெல்லாம் நான் கிச்சன்ல இருந்து கேட்டுட்டு தான் இருந்தேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. முடிஞ்ச வரைக்கும் மாமியார் வீட்டுல இருந்து எவ்வளவு சுரண்டலாம்னு பாக்குற மாப்பிள்ளைங்க மத்தியில உங்களை மாதிரி ஒரு மாப்பிள்ளை கிடைக்க எங்க அப்பாவும் அம்மாவும் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் என்றதும், கமலி, பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசாத. உன்ன மாதிரி ஒரு மனைவி கிடைக்க நான் தான் கொடுத்து வச்சிருக்கணும். உன் முன்னாடி இந்த காசு பணம் எல்லாம் ஒண்ணுமே இல்ல கமலி என்று அவளை அருகில் வந்து அணைத்துக் கொண்டான். பின்பு சிறிது நேரம் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தார்கள். அப்பொழுது சூர்யா, கமலி, இன்னும் எவ்வளவு நாளைக்கு நம்ம இங்க இருக்கணும் என்று கேட்டதும், ஏன் சூர்யா, உங்களுக்கு ரொம்ப போர் அடிக்குதா என்று கேட்டாள். அப்படியெல்லாம் இல்ல கமலி, சும்மா தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் கேட்டேன். நம்ம நாளைக்கு கிளம்பிடலாம் சரிங்களா? நிஜமா தான் சொல்றியா கமலி? ஒரு 2-3 நாள் இங்க இருக்கிறேன்னு சொல்லிட்டு 2 நாள் தான் ஆகுது இங்க வந்து, உடனே கிளம்பலாம்னு சொல்ற. நான் இன்னைக்கே கிளம்புற மாதிரி தான் ஐடியாவில இருந்தேன். அம்மா கிட்ட சொன்ன போது இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை கிளம்ப கூடாது, அதனால நாளைக்கு போங்கன்னு சொன்னாங்க. அந்த விஷயத்த நீங்க வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் உங்ககிட்ட சர்ப்ரைஸா சொல்லலாம்னு தான் நான் போன் பண்ண போது கூட உங்ககிட்ட சொல்லல என்று அவள் சந்தோஷமாக கூறியதை பார்த்தவுடன் அவனுக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. சரி, அப்போ நம்ம எப்ப கிளம்புறோம்? நம்ம காலையில கிளம்பிடலாம் சூர்யா. நீங்க ஆபீஸ் போகும்போது அப்படியே என்னை வீட்டுல டிராப் பண்ணிட்டு நீங்க போயிடுங்க என்றதும், ஓகே கமலி, அப்போ எல்லாத்தையும் நீ பேக் பண்ணிக்கோ, நம்ம மார்னிங் கிளம்பலாம் என்று கூறிவிட்டு இரவு உணவை முடித்துக்கொண்டு சீக்கிரமாவே அன்று உறங்க சென்று விட்டனர். காலையில் எழுந்ததிலிருந்து பரபரப்பாக இருந்த கமலி ஓடி ஆடி அனைத்தையும் எடுத்துக்கொண்டு வைத்திருப்பதை பார்த்த பாரதிக்கு மிகவும் வருத்தமாக இருந்தது. நம்ம பொண்ணுக்கு நம்மளை விட்டுட்டு புகுந்த வீட்டுக்கு போறோம்னு அவளுக்கு கொஞ்சம் கூட வருத்தம் இல்லாம எவ்வளவு சந்தோஷமா கிளம்பிட்டு இருக்கா பாருங்க என்று கூறியதும் உடனே கண்ணன், அவ இந்த அளவுக்கு சந்தோஷமா கிளம்புறான்னா அப்போ அவங்க எந்த அளவுக்கு அவளை பாத்துக்கிறாங்க, அதை நினைச்சு நம்ம பெருமைப்படணும் என்று கூறினார். அது என்னவோ நீங்க சொல்றது கரெக்டு தான் என்று பாரதியும் அதை ஆமோதித்தார். பின்பு காலை உணவை உண்டு முடித்த பின் கிளம்ப தயாராக இருந்த தன் மகள் கமலியிடம் சென்று, கமலி, பார்த்து கவனமா நடந்துக்க அங்க, சரியா? யார் மனசையும் கஷ்டப்படுத்துற மாதிரி பேசக்கூடாது. எதுக்கெடுத்தாலும் சட்டு சட்டுன்னு கோவப்படக்கூடாது. பெரியவங்களை மதிச்சு நடக்கணும். யாரும் என்னோட வளர்ப்ப தப்பா பேசாத அளவுக்கு நடந்துக்கம்மா என்று பாரதி தன் மகளுக்கு புத்திமதி சொல்லிக் கொண்டிருந்தார். சரிம்மா, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீங்க பயப்படவே பயப்படாதீங்க என்று கூறினார். பிறகு சூர்யாவிடம், மாப்பிள, எங்க பொண்ணு ரொம்ப சின்ன பொண்ணு, ரொம்ப செல்லமா வளர்த்துட்டோம். அவ ஏதாவது தப்பா நடந்து கொண்டா நீங்க கோவிச்சுக்காம தப்பா நினைச்சுக்காம கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நிச்சயமா நீங்க எடுத்து சொன்னீங்கன்னா அவ கண்டிப்பா புரிஞ்சு அவளை மாத்திக்குவா என்றதும், அத்தை மாமா, அதை பத்தியெல்லாம் நீங்க கவலைப்படாதீங்க, கமலிய பத்திரமா பாத்துக்க வேண்டியது என்னோட பொறுப்பு என்று கூறிவிட்டு இருவரும் கமலியின் தாயிடமும் தந்தையிடமும் ஆசீர்வாதம் வாங்கி கொண்டு ஆகாஷிடமும் கூறிக்கொண்டு தங்களது வீட்டிற்கு புறப்பட்டனர். வாசல் வரை வந்து வழி அனுப்பி வைத்த பெற்றோரை தன் கண் மறையும் வரை திரும்பி திரும்பி பார்த்து கொண்டே சென்று கொண்டிருந்தாள் கமலி. அப்பொழுது அவள் கண்ணீர் துளித்த நீரை சூர்யா அவன் கையால் துடைத்து விட்டான். ஃபீல் பண்ணாத கமலி, நம்ம அடிக்கடி வந்து அத்தையும் மாமாவையும் பார்த்துட்டு போலாம் சரியா என்று கூறியதும் அவள் முகத்தில் ஒரு மகிழ்ச்சி வந்தது. அதை பார்த்த சூர்யாவிற்கு, நாம இன்னைக்கு சொல்றதோட நிறுத்திக்க கூடாது, அடிக்கடி கமலியை கூட்டிட்டு வந்து அவங்க அப்பா அம்மாவை காட்டிட்டு போகணும். பாவம் அவ நமக்காக எல்லாரையும் விட்டுட்டு வந்திருக்கா. அப்படி இருக்கும் போது அவளோட உணர்ச்சிகளுக்கும் நம்ம மதிப்பு கொடுக்கணும் என்று மனதிற்குள் நினைத்து கொண்டான். பிறகு நேராக தங்களது வீட்டுக்கு சென்றவுடன் பிரபாவதியும் கைலாஷும் அவர்களை வாசலிலேயே வந்து அழைத்துச் சென்றனர். வா சூர்யா, வாமா கமலி, நீங்க ரெண்டு பேரும் இல்லாம வீடே வெறிச்சோன்னு ஆயிடுச்சு. எப்ப நீங்க வருவீங்க வருவீங்கன்னு நான் ரொம்ப ஆர்வமா வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் என்று பிரபாவதி கூறவும் உடனே கைலாஷும், ஆமா 2 நாளா பேயறிஞ்ச மாதிரியே இருந்தா, யார்கிட்டயும் பேசுறது இல்ல, சரியா சாப்பிடறது இல்ல, சரியா தூங்குறது இல்ல, எந்த நேரமும் உங்களை பத்தின சிந்தனையோடையே தான் இருந்தா. இன்னைக்குதான் அவ முகத்துல நான் சிரிப்பையே பாக்குறேன் என்று கூறியதும் சூர்யாவிற்கும் கமலிக்கும் மிகவும் சங்கடமாக ஆகிவிட்டது. அம்மா சாரிம்மா என்ற சூர்யாவை பார்த்து, சரி சரி அதெல்லாம் ஒண்ணும் இல்ல சூர்யா, இது வரைக்கும் உன்னை நான் பிரிஞ்சிருந்ததே இல்லல்ல, இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் பிரிஞ்சதுனால அது எனக்கு ரொம்ப பாதிச்சிருச்சு, மத்தபடி வேற ஒரு பிரச்சனையும் இல்ல, நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்தா எங்களுக்கு அதை விட வேற என்ன வேணும் என்று அவர்களை உள்ளே அழைத்து சென்ற பிரபாவதி இருவருக்கும் ஜூஸ் எடுத்துக்கொண்டு வந்து குடிக்க சொன்னார்.
குடித்து முடித்தவுடன் சூர்யா, சரிம்மா எனக்கு ஆபீஸ்ல கொஞ்சம் வேலை இருக்கு, நான் கிளம்புறேன், நான் கமலியை விட்டுட்டு போறதுக்காக தான் வந்தேன் என்றதும், சரிப்பா நீ போயிட்டு வா, நாங்க பாத்துக்கிறோம் என்று கூறியதும் அவனும் புறப்பட்டு ஆபீஸ் சென்றான். அதற்கு பிறகு பிரபாவதி தன் மருமகளிடம் அமர்ந்து மற்ற கதைகளை கேட்டுக்கொண்டிருந்தார். என்ன கமலி, சந்தோஷமா இருந்தியா உங்க வீட்டுல? ஏமா அதுக்குள்ள வந்துட்ட, இன்னும் 2 நாள் இருந்துட்டு வந்திருக்கலாம்ல என்று அவரது வாய் சொன்னாலும் மனது அப்படி சொல்லவில்லை என்பதை உணர்ந்த கமலியே அவரை பார்த்து சிரித்துக்கொண்டே, இல்லத்த, எனக்குமே உங்களை எல்லாம் ரொம்ப மிஸ் பண்ற மாதிரி இருந்துச்சு, அதான் உடனே நாங்க கிளம்பி வந்துட்டோம். சரி பவி எங்க, காலேஜ் போயிட்டாளா என்று கேட்டதும், ஆமா அவளுக்கும் 2 நாளா மூடே சரியில்லை, உன்னை பார்க்காம புலம்பிக்கிட்டே இருந்தா. அதுக்கப்புறம் உனக்கு ஃபோன் பண்றேன்னு கூட சொன்னான். நான் தான் உனக்கு ஃபோன் பண்ணி தொல்லை பண்ண வேண்டாம், அவங்க நிம்மதியா இருக்கட்டும்னு சொன்னதுனால பேசாம விட்டுட்டா. இன்னைக்கு காலையில கூட நீ வருவேன்னு தெரியாது, இல்லனா அவ காலேஜே போயிருக்க மாட்டா என்று கூறியதும், சரிங்கத்த, அப்போ நான் பவிக்கிட்ட ஃபோன் பண்ணி பேசுறேன் என்று கூறினாள். சரிம்மா நீ உன் ரூம்ல போய் ரெஸ்ட் எடு என்று அவளை மேலே அனுப்பி வைத்த பிரபாவதி மதிய உணவு தயாரிப்பதற்கான வேலையில் இறங்கிவிட்டார். பிறகு மாலை அலுவலகம் முடிந்து வீட்டுக்கு வந்த சூர்யாவிடம் பிரபாவதியும் கைலாஷும், சூர்யா உங்க 2 பேருக்கும் ரிசப்ஷன் பண்ணணும்னு உன்னோட அத்தையும் மாமாவும் சொல்லியிருந்தாங்க, அதுக்கான ஏற்பாடெல்லாம் நம்ம செஞ்சிடலாமாப்பா? எந்த டைம் உனக்கு ஃப்ரீயா இருக்குன்னு சொன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல நாளும் நேரமும் பார்த்து ஃபங்க்ஷனை செஞ்சிடலாம் என்று கூறியதும், நீங்க நல்ல நாள் எப்போன்னு மட்டும் பார்த்து பண்ணுங்க, மத்ததெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லப்பா, நான் பாத்துக்கிறேன் என்று கூறிய மகனை பெருமையோடு பார்த்தவர், சரிப்பா அப்போ நாளையில இருந்து நாங்க எல்லா வேலையும் தொடங்கிடுறோம், நாளைக்கே போய் ஜோசியரை பார்த்து ஒரு நல்ல நாளா குறிச்சிட்டு வந்துடுறோம் என்று கூறியதும், சரிங்கப்பா நீங்க அதெல்லாம் பாத்துக்கோங்க, நான் மேல போறேன் என்று கூறி மேலே செல்ல எழுந்த பொழுது காவியா வீட்டுக்குள் நுழைந்தாள். அண்ணா அண்ணி எப்ப வந்தீங்க 2 பேரும் என்று ஓடி வந்து இருவரையும் கட்டி அணைத்துக் கொண்டு, அண்ணா அண்ணி உங்க 2 பேரையும் நான் எவ்வளவு மிஸ் பண்ண தெரியுமா? உங்களுக்கு கொஞ்சம் கூட என் ஞாபகமே இல்ல, ஒரு வார்த்தை கூட போன் பண்ணி என்ன ஏதுன்னு கேட்கல என்றதும் சூர்யா, வாலு நிஜமாவே நீ என்ன மிஸ் பண்ணியா? இல்ல அப்பாடா நிம்மதி, 2 நாளைக்கு இவன் தொல்லை இருக்காதுன்னு சொல்லி ஜாலியா இருந்தியா என்று கேட்டதும், அம்மா பாருங்க அண்ணா எப்படி சொல்றாங்கன்னு, அவன் சும்மா உன்னை கிண்டல் பண்றாமா, அதுக்கெல்லாம் நீ ஃபீல் பண்ணாத என்று கூறியதும் தான் சமாதானமானவள் நேராக கமலியை பார்த்து, அண்ணி உங்களுக்கு கூட தோணல ஒரு ஃபோன் பண்ணணும்னு? அப்படியெல்லாம் இல்ல காவியா, நான் ஆக்சுவலி நேத்தே கிளம்பி வர்ற மாதிரி இருந்துச்சு, ஆனா அம்மா தான் செவ்வாய்க்கிழமைங்கிறதுனால அனுப்ப மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. சரி நாளைக்கு தான் போறோமே, நேர்ல போய் பார்த்து பேசிக்கலாம்னு நம்ம காவியா கிட்டன்னு நினைச்சிட்டு நானும் வந்துட்டேன் என்று அவள் கூறியதும், புருஷனும் பொண்டாட்டியும் நல்லா சமாளிக்கிறீங்க அண்ணி என்று கூறிவிட்டு காவியா தோளை கட்டி கொண்டு அவர்களுடன் அமர்ந்து சிறிது நேரம் பேசிக் கொண்டிருந்தாள். அப்படியே அவர்களுடைய நாள் அன்று கழிந்தது.